சேர்த்து சேர்த்து வச்சது இந்த பொம்மை.
எங்க பொம்மை?
இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை.
எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, எத்தனையோ
ஐயோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, உன்னை போல
அடி அத்தனையோ மின்னுமா பதில் சொல்லும்மா.
ஓடு தந்தானே தந்தானே தந்தான குயிலே,
சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
ஒரு மண்ணு எடுத்து தாமிரபரணி தண்ணிய விட்டு சேர்த்து சேர்த்து வச்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல, பொம்மை இல்ல, உண்மை. எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, எத்தனையோ பொம்மை செஞ்ச கண்ணம்மா, அது அத்தனையோ உன்ன போல மின்னுமா, பதில் சொல்லம்மா. போலே தந்தானே தந்தானே தந்தான குயில்.
சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே. மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாரி, பட்டு கண்ணும் செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரி. மூக்கு செஞ்ச மண்ணு அது மூணாரி, பட்டு கண்ணும் செஞ்ச மண்ணு மட்டும் தேனூரி. பழகு செஞ்சதெல்லாம் வைகையாற்று மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது புள்ளையூர் மண்ணுங்க. பல்லழகு செஞ்சதெல்லாம் வைகையாற்று மண்ணுங்க, பல்லழகு செஞ்சது புள்ளையூர் மண்ணுங்க. நெத்தி மண்ணுக்கு சுத்தி சுத்தி வந்தீங்க, நிலாவில் மண் எடுத்து நெத்தி செஞ்ச பாருங்க. தானே தந்தானே தந்தான குயில சாமி தந்தானே தந்தானே என்னோட மயிலே.
ஐயா இளவரசே, ஐயா இளவரசே. டேய் முத்துவர்மா, டேய் முத்துவர்மா, டேய் அடா படுபாவி. அண்ணா, அண்ணா,
நான் அப்பதான் சொன்னேன், எனக்கு ரோட்டோர் வீடு வேணாம், தெருவோர் வீடு வேணாம், கழனி கட்டில் வந்துடுறேன், ஏரி கட்டில் வந்துடுறேன், ரோட்டோர் வீடு வேணாம்னு சொன்னேன். என் வார்த்தையை கேட்காம ரோட்டோரத்தில் வீடு கட்டி கட்டவும் தெருவில் போற நாய் இங்க வந்து வாசல்ல குலைக்குது போரு.
நம்ம வீட்டாண்ட இப்ப 3 நாய் வந்து
வந்துக்கிற 3 நாய் எப்பேற்பட்ட நாய்?
எப்பேற்பட்ட நாய்?
2 கடா நாய், ஒரு பொட்ட நாய், வயசான நாய், சுத்தமான கிராஸ் நாய்.
கிராசா இப்ப நீ என்ன பண்ற? இந்த மூணு நாயும் தொடப்பாட சேர்ப்பு தரமாலே போடுறேன்.
ஐயோ, வாயிலாஜி பசி கொடி மேல கத்துது.
திரும்பி பக்கம் ரோடே ஓட்ட அப்படி.
அது ஏங்க அப்படி எடுக்கணும்? கொள்ளத்துக்கு போட்டு துரத்துட்டு சீக்கிரமோ.
ஐயா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
டேய், நீ என்னடா அங்க வந்துக்கிற?
என்னங்க? நான் மட்டுமா வந்துக்கிறேன்? அப்பா வந்திருக்கின்றார்.
யாரா?
அப்பா.
எங்க அப்பா வந்துட்டா.
ஆமா, உடன் பிறந்த தங்கை வந்திருக்கின்றது.
எங்கடா வந்தாரா?
யோகிரா பேர் அப்பா.
டேய் முத்துவர்மா, வரக்கூடாத இடத்துக்கு வந்தா தேவையாடா உனக்கு இது?
வா.
இங்க வரலாமா? தாசி பெண்கள் வாழ்படத்துல வரலாமா? நீ யார்? எப்பேற்பட்டவா? நீ ஒரு விண்மீன். அவளோ காலொடிந்த கொக்கு.
நீ ஓடியாந்து.
அப்படியே போய் நீ நக்கு.
கருமா பேட புடிச்ச பையா. இந்த காலொடிந்த கொக்கு விண்மீனை தொட முடியல. அப்பேரோட பரம்பரையில பிறந்தவன் நீ ஒரு நாட்டு மன்னன். இங்க வரலாமா? காரி துப்ப மாட்டாங்க மூஞ்சி மாற. டேய், நாட்டு மகன் ஏசி பேசுவா, எட்டி நகை பாக்குற மாதிரி ஒரு நாட்டு மன்னன் வரலாமா?
அப்பா
தாசி பெண்கள் வாழ்படத்துல
அப்பா, இங்க வந்ததே மாபெரும் தவறு. தவற உணர்ந்து ஒழுங்கா வீடு போய் சேர்ந்துரு.
என்னடா எதிர்த்து பேசுற? ஒரு தந்தை எதிர்த்து பேசுற?
வர முடியாது போப்பா,
வளர்த்த பலன் எனக்கு கை மேல் கிடைச்சிருக்கிற உன்னை வளர்த்த ஆளாக்கி படிக்க வச்ச மாதிரி தவறு என்னுடைய
வர முடியாது,
ஏய்,
தான்.
வர முடியாது போப்பா.
என்னங்கடா உங்கள்ட்ட என்ன பேசுங்க இந்த வயசுல?
என்னடா அப்படி சொல்றே? வாடாடா, உன்னே நினைச்சு நினைச்சு மனைவி அழுதுட்டு இருக்கிறாடா.
போடா குப்பா.
ஓடாடா குப்பா.
அப்பனா வந்து குப்பனா.
ஆடா படுபாவி, இதுக்குதான் வளர்த்தேடா.
ஏய், இதை பெற்றெடுத்த தந்தையை பார்த்தேன். ஆடா டேய், யார நாயன்றா?
டேய் பேச்சுராபா இன்ஜினியருக்கு படிக்க வச்சதுடா.
நீ அரிசி புண்டான்றேன்.
அது அரிசியா பருப்பாடா வேற இருக்குடே.
குட்டனை மர பெல்லு கொட்டி பிடிச்சு போ.
வாடா வீட்டுக்குடா.
வர முடியாது போடா. அது யாரு?
அண்ணா அண்ணா வாங்க அண்ணா, வீட்டுக்கு போலாம்.
என்னம்மா
உனக்காக அண்ணி சாதா அழுது கொண்டே இருக்கிறாங்க. அண்ணா, அவ யாருடா? அவ கேவலம் ஒரு தாசி, விபச்சார நாய், மானங்கெட்ட தேவடியா.
இப்ப தேவடியால ராமகிருஷ்ணபுரத்துல ஏழை விடுறாங்க. அதான் ஏய், பணத்தை வாங்கிடுவேன்,
இங்க வந்ததே மாபெரும் தவறு. தவற உணர்ந்து அப்பா விஷயமோ அண்ணா தான் வயசாகி போச்சு, புத்தி மாறி போய் எதை பண்ணிக்கிறான் அப்பான்னு அவருக்கு அறிவு சொல்லி
ஞாபகம் வச்சுக்கோங்க.
வந்துருங்க அண்ணா, போயிடலாம் வீட்டுக்கு.
போமாங்கிறது.
அவன் கூடல இருக்காத, வாங்க அண்ணா.
ஏய் பாடி
ஆடா ஒரு தங்கச்சியை போய் வாடி போட்டு வரலாமாடா உன் நாவல?
அடக்கட வாயை அறிவிட்ட நாயை டீ கான் போடா
டபுள் டீக்கா நீதான்டா.
போடா.
யூஸ்லெஸ் ஃபெலோ நீதான் பேச்சுலர் இன்ஜினியர் படிச்சு மவுத்தா.
யாரு
என்னடா
மதுரை போயிச்சா, பொன்மகளாயா, பட்டாளையா, வீட்டுலாயா, தெருநாயா, வெறிநாயா, சொன்னாயா, கள்ள தச்சா, கட்ட தச்சா, பொம்மை தச்சா, தெரு பக்கம் போச்சா, தோட்டம் போச்சா, ஏற்கரை போச்சா, காவகர போச்சா, எந்த பக்கம் போச்சியா?
கையில இருறியா? ஏய் ஏய் இருறியா? ஏய் அட என்னடா ஏய் ஏய் வாயா அட ஏத்தியா? ஏய் சொல்றது.
இந்த தேவடியால நாய் மாதிரி கொலைக்கிறான், எங்களை நாய் என்றாப்பா.
ஆ ஏய், எந்த தேவடியா?
என் பொண்டாட்டி சொன்னுங்க.
யார சொன்னா?
என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி வீட்டுல இருக்கிறா.
உன் பொண்டாட்டி எங்கிறாங்க? மொண்டாட்டி வீட்டுல இருக்கிறா. உன் வீடு எங்க இருக்குது?
ஆரணி பக்கத்துல இருக்கு.
ஆண் பக்கத்துல இருக்குது. அங்க போய் உன் வீட்டான போய் உன் பொண்டாட்டி பார்த்து நீ தேவடியானுக்கள் வேற மாதிரி என்ன கேளு. என் வீட்டான வந்து யார தேவடியான்னு கேட்டுக்கிறான்?
நான் அங்க சொன்ன என் பொண்டாட்டிக்கு அங்க கேட்கும்.
அது எப்படி அங்க சொன்னா அங்க கேட்கும்?
என் பொண்டாட்டிக்கு காது பெருசு.
டேய், உன் பொண்டாட்டிக்கு காதே பெருசுனா மொண்டாடி ஓ
ஓ அங்க போவாத எப்பா.
அங்க கறி வாங்கி போட்டியா, மீன் வாங்கி போட்டியா, முட்டை வாங்கி போட்டியா, பிஸ்கட் வாங்கி போட்டியா, பால் வாங்கி விட்டியா, எண்ணெய் வாங்கி போட்டு
ஏய் இல்லையா?
இந்த தேவடியாளுக்கு வாய ஒயலப்பா.
எந்த தேவையா
என் பொண்டாட்டி சொல்றேங்க, என் பொண்டாட்டி.
யார் சொன்ன? ஏய் நான் வந்தது பாக்குறேன். என் பொண்டாட்டி சொன்ன, என் பொண்டாட்டி சொல்றியா?
ஆமா, என் பொண்டாட்டி பேர் தான் கற்பகம்.
ஆமா, பொண்டாட்டி பேர் தான் என்ன? என்ன ரகம்?
கற்பகம்.
உள்ளூர் விட்டு போற தேவடியாளுக்கு போந்த பையா. உள்ளூர் ஏய், யார தேவடியான்னு கேட்டா?
என் பொண்டாட்டி கேட்டமா, அவ எங்கத்தான் உக்காந்துக்கிறா எங்கத்தான் தூங்குறான்னு கூட தெரியலம்மா.
உன் பொண்டாட்டி எங்க இருக்கிறா? பொண்டாட்டி இருக்கிறாளா இல்லையான்னு தெரியாது. பொண்டாட்டி ஊர் மேல விட்ட பொட்டை உனக்கு என்னடா பொண்டாட்டி நினைப்பு போட்டா?
போடி தேவடியா.
ஏய்
ஏய் வாடி வாமாங்க. ஏய் வந்துக்கிறது யாருன்னு தெரிய பேசுகிற?
நாய்
அட மறுபடியும் ஒரு வாய் இருக்கு முதல்ல. நீ வந்துக்கிறது வேற யாரடி?
என்ன?
இந்நாட்டு மன்னர் என் அப்பா உன் வருங்காலம் மாநாடு.
ஐயோ ஐயோ,
இந்த தேவடியாளுக்கு வெக்க வர வந்துப்பா.
எந்த தேவடியாளுக்கியா
என் பொண்டாட்டி சொன்னமா,
பொண்டாட்டி நான் வரலாமா?
வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாது.
வரலாமா? ஏய் உன் பொண்டாட்டி இருக்கிறா கண்டுபிடிச்சா?
என் பொண்டாட்டி இல்லையே.
இருக்கிறாளா இல்லையா, செத்தாளா போயிட்டாளா, எவனா இட்டு ஓட்டு குடும்பம் பண்றானான்னு தெரியாது. பொண்டாட்டி நினைப்பு. டேய் டே முட்டி கிளம்பாத பொட்டு, டே எங்க அத்தை கச்ச பொட்டு போட்டா எழுந்து போய் போ.
போடி.
அது மட்டும் இல்லை, இந்நாட்டில் இளவரசி என் தங்கச்சி எழிலரசி உன் நாத்தனார் வந்துட்டா.
வந்துக்கிட்டு மாமனார் நாத்திரம் தெரியுமா வாய்க்கு வந்து அப்படியே பேசு. அவங்க கிட்ட நான் எப்படிங்க போய் பேசுவேன்?
வாயால் தான் பேசணும், சூத்தாட்ட பேசணும்.
அடக்க ஒடுக்கமா பணியோ போய் அவர் காலனி விழுந்தனா இவதான் நம்ம வருங்கால மருமக அப்படின்னு எங்க அப்பா உன்னை மனசார ஏத்துக்குவாரு.
நான் பேசுறதுல மனதில் இருக்க மாமனார் மருமகன் ஏற்றுக்குவாங்களா? நாத்திரம் அண்ணியா ஏற்றுப்பலா?
கண்டிப்பா
வராது. உயிர் தேடி வந்துருக்காங்க. அடிச்சோன்னு உணவு தேடி பஜார் போயிட்டு கறி மீன் முட்டை வாங்கிட்டு சீக்கிரமா வாங்க.
நான் போயிட்டு
சீக்கிரமா போயிட்டு வாங்க. ஏன் நமக்கு இருந்து மாமனார் நாத்தனார் வந்திருக்காங்க.
என்னம்மா? ஆமா,
வந்தவங்களை வெளியே கத்திருந்தா என்ன மதிப்பாங்களா? நான் போய் மாமனார் விழ போறேன்.
மதிக்க மாட்டாங்க. ஆமா,
யோசனை மருமகன் தனிச்சு என் பின்னாடி எப்படி வரப்போறாரு பாடுறா.
கூப்பிடு பார்க்கலாம்.
போடி போடி போக்கட்டவளே. ஏய், தாய் குலத்த மதிக்காத அரசாங்கம் எப்பொழுதுமே தறிக்காட்டு ஓடு குதிரை. நீ தறிக்காட்டு ஓடிவிட்டாய், என் மகளோட மோகம் போட்டு விட்டாய். மரியாதை சொல்றது என்னடா தக்கு தக்குன்றா?
ஏய் குதிரை ரெடி சவாரி செய்யறியா?
நான் ஒரு நாட்டு மன்னன், சிந்தித்து செயல்படு. என்னடி
மன்னரெல்லாம் குதிரை சவாரி தான் போவாங்க.
அது அந்த காலம், அது அந்த காலம், காலம் மாறி போச்சுடி.
யார் வேணாலும் கேளு.
இப்ப கம்ப்யூட்டர்.
காலம் மாறலை, தன்னை தானே மாத்தின்னு காலத்து மேல போய் போடுறோம்.
ஆமா, இப்ப கம்ப்யூட்டர் உலகம். ஆமாண்டி.
புரியுதா? தன்னை தானே மாத்திக்கின்னு காலத்து மேல போய் சொல்லக்கூடாது. நீ இருக்கிற கோலத்து மேல போய் சொல்லணும்.
சரி சரி, என் மகனை அனுப்ப போறே இல்லையாடி? ஏண்டி?
உன் மகன் அனுப்புற, நீ வரியா?
ஏய், என்னடி நாவை அடைக்க பேசு.
என்ன ஏன் நீ வந்தா அண்ணா?
என்னது?
நீ வந்தா அண்ணா?
நான் ஒரு நாட்டு மன்னன், சிந்தித்து செயல்படு.
மன்னரா இருந்தா நீ ஒரு ஆம்பளை தானே?
ஆம்பளை என்ன, அதுக்காக கண்டவங்களாம் கூட போயிடுவாங்களா?
ஐயா கம்முனு என்ன ரொம்ப தான் பண்ற ஐயா.
என்னடா வசியம் பண்ண ஆரம்பிச்சிட்டா? ஏய் குட்டியாங்க அப்பாவா?
குட்டாங்கப்பா. ஏ திம்மா என்ன மேனிய?
என்னடா இது வசியம் பண்ண ஆரம்பிச்சா?
ஆமா,
என் மகனை தான் வசியம் பண்ண பார்த்தா என்னைய வசியம் பண்ண ஆரம்பிச்சிடா.
போவாதே.
ஏய், நீ எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் இரு செவிகளுக்கு ஏற்காது.
மாமா அப்படிலாம் பேசலாமா?
மாமாவா? என்னடா இது? மாமா, அப்படிலாம் பேசலாமா?
ஆமா மாமனார் தான். நீ வேற யாரு? நான் உன் மருமகன், நான் உன் மருமகன் மாமா.
அந்த அழகு மொழி எப்படி பேசுறாடா? யாரு நீ?
சைலண்ட்.
யார்?
டேய் என்னங்கடா ஏந்திரடா டேய், அது பாரு அந்த முக்காட்டா வேலை போய் உட்காந்துங்கடா போங்கடா.
நான்
உங்களை யாரும் கேட்க மாட்டாங்கடா. கத்துங்கோ பெரலுங்கோ செல்லு கூட ஒடிங்கோ, கேட்க போறது இல்லை போ.
நீ யார்? எப்பேற்பட்டவள்? பணம் இருந்தால் தா, பணம் இல்லை என்றால் சி தாசி.
அப்படிலாம் சொல்லாத, உன் மருமகன் நானே. அப்படிலாம் சொல்லாத, கம்முனு என்ன?
ஏய், என்ன மருமக மருமக மருமக?
உன் மகனை இப்பதான் லவ் பண்றேன்.
ஏன் மருமக காமாட்சி விளக்கு மாதிரி வீட்டுல இருக்கிறா.
நான் குத்து வழக்கா நிப்பேன், அப்படியே குடும்பம் மாட்டு தாங்கி பிடிச்சிப்பேன்.
அது முடியாது. ஓ, குத்து விளக்கு.
ஆமா, நான் வந்தேன்னா உனக்கு கஷ்டமே இல்லாம இருக்கும்.
நீ எத்தனை முறை நீ கனவு காண்கின்றாய். இது பகல் கனவு, நடக்காது.
நடக்கும், நடத்தி காட்டுவேன்.
நடக்க விட மாட்டேன். ஏய், என்னடி?
யாருக்கிட்ட இந்த கையலா? என்கிட்ட சவாலா? பார்க்கலாமா மாமா?
ஆஹா,
என்ன மாமா?
மாமா என்ன மாமா? நாவை அடக்கி பேசுடி, இல்லைன்னா கொம்முட்டுல குத்தி விட்டுடுவேன். என்னடி பேசுற நீ? யாருக்கிட்ட யாரு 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 கொம்முட்டுல குத்தி விட்டுடுவேன். என்னடி பேசுற?
ஐயோ ஐயோ, என் மாமனார் வீரமுள்ள ஆம்பளை நினைச்சனே, இவன் பஜார் சுத்துற போட்டுக்க நடக்குதுமா இவன்.
யார் யாருடி? யாரு நீ? இருப்படி, என்ன வந்து பேசுற?
ஒரு நேரத்துல
ஐயோ ஐயோ, பேசாதே, மறுபடி சொல்றேன். என் மகன் அனுப்படி.
அனுப்ப முடியாது போட கைவா.
ஐயோ, என்ன ஓல்டு மேன் சொல்லிட்டாலே speaking.
ஏய் என்ன
Not at all. You can go, I will never come back. ஏய், என்னடி சொல்ற? ஐயோ, என்னடி என் இதயத்துல எழுப்ப இனிய உணர்ச்சியில விழிகள் கவி பாடுதுடி.
அப்படியோ
மொழி கனியாகிறது, நடை மயிலாகிறது, நானும் புதிராகிறது. நங்கே உன்னை பார்த்தது முதற்கொண்டு அப்படி இழுத்து செல்கிறது. மாலையின் அழகு எதையோ சந்திக்க தூண்டுகிறது. ஆடும் கொடி நீ நாடு மதியம் நாடு செல்ல அப்படி சைக்கி சைக்குது போன்ற ஒரு உணர்ச்சி செயல்கிறது. எதையோ எதையோ எதற்காகவோ சாப்பிட வேண்டும் என்று ஆவல் துடிக்கிறது. பருவம் தொடுக்கிறது, கடிக விழுகிறது மலைகள். ஏக்கத்திற்கு நெய்யூற்ற இளமைய மாலையும் ஐயோ என்ன மயக்கம் கொடுக்குறாடா. நம்ம வாழ்க்கையில சோதனை ஏற்படுத்தக்கூடாது.
கூடாது
அதுவே இறைவனுக்கு விதிவிலை எட்ட உன் மீது என் மீது மேற்பட்ட மயக்கம் அல்ல.
அல்ல.
வெயில் நிழலாக இருந்தால லாபம், அன்பின் துணையாகும் காலம் வராமலா போகும் என்று நினைத்திரு.
இதோ வந்து விட்டேன். வா.
அன்பிலே விதை ஒன்றி அருளால் செடி வளர்ந்து பாசத்தால் பொடி படர்ந்து பவளம் என்ற பூ பூத்து அந்த பூவில் வாழ்க்கிற எழில் வண்ண உருவத்தை இன்னைக்குதான். ஆடா பாவிங்கோ! யாரு ஆற்றை பேரு காற்றை நம்பலாம், கொல்ல வர வாங்கிய பொடி கரையில் நம்பலாம், கொத்த வர பாம்பை நம்பலாம்.
என்ன நினைச்சிருக்கிறேன்?
சேலை கட்டை மாதரை நம்பாதே.
அவுத்து போட்டுக்கிட்டா சூப்பரா இருக்கும்.
சரி, அக்கா தங்கச்சிங்க அம்மாவா எல்லாம் தான் சேலை கட்டுறாங்க, அது தவறு. சேல்விழி காட்டு மாதரை நம்பாதே.
சேல்வி என்றால்
பட்ட பட்டையா தீட்டி வச்சுக்கிற தன்மை இந்த குழந்தைகளை சேல் கட்ட வளர்ப்பாங்க, அதே போல வலிச்சு போட்டுக்கிறா பாரு.
யாருக்கு யாரு நாத்தி? உனக்கு சூடு இல்ல, வெக்கம் இல்ல, மானம் இல்ல, ஈனம் இல்ல. ஏய்
ஏய், இட்லி இல்ல, தோசை இல்ல, பூரி இல்ல, பொங்கல் இல்ல, வடை இல்ல, சாம்பார் இல்ல, சட்னி இல்ல,
எதுவுமே இல்லை. என் செல்லம் அடி எப்பட்டு உனக்கு என்ன எப்ப வேணும்?
என்னம்மா என்னம்மா எதுனா ஒண்ணு குடிச்சா போதுமா?
ஓடி போய்
ஏய், உனக்கு இந்த ஊர்ல எந்த ஒரு ஆம்பளையுமே கிடைக்கலையா?
இருக்காங்களா?
ஏன் இல்ல?
ஏதா
அடி பாவி, உங்க கண்ணுக்கு ஆம்பளைங்க யாருன்னு தெரியலையா?
எல்லாம் இல்லோன்னு இருக்குது.
அது உக்காந்துக்கிறாங்க பாரு கோயிலாண்ட, அவங்க ஆம்பளடி. தோ உக்காந்துங்கிறாங்க தேப்பு, இது ஆம்பளடி. தோ இருக்கிறாங்க ஆம்பளை, தோக்குறாங்கடி ஆம்பளை.
இவங்களாம் இந்த ஊரா?
ஏன் இந்த ஊர்ல வேற வெளி ஊர்ல இருந்து வந்துக்கிறாங்க.
எனக்கு இவங்கெல்லாம் வேண்டாம், எனக்கு செய்யாத ஆள் தான் வேண்டும்.
ஏன் செய்யாற ஆளுக்கு நீ ஊருக்கு தான் போன, நீ பெருங்குன்றத்தங்க தான் போடிய. ஏய் போனே, இங்க வாடி. ஏய் இங்க வாடி, என்னடி குதிக்கிற? அதை மட்டும் கிடையாது. ஏய் உனக்கு இந்த ஊர் எந்த ஒரு ஆம்பளையுமே கிடைக்கலையா? நல்லா பழக்கிற ஒரு மோனம் கட்டம் தேவடியா கம்முன்னு போட்டு கசம் வந்துட்ட போய்.
ஏன்டா டேய் வீடு தேடி வந்த சின்ன பெரிய மரியாதை கொடுத்தா மரியாதை எனக்கு தெரிய தரித்திர நாயகி வீட்டு வாய்ப்பு நிக்க வைக்கலாமா?
என்னம்மா? ஆமா, நிக்க கூடாது, தவறு.
என் வீடு தேடி வந்தது முதல் தவறு, என்ன அவதிர பேசுற ரெண்டாவது தவறு, உங்க அண்ணனை கேட்டது மூன்றாவது தவறு.
ரெண்டாவது தவறு. ஆமா,
போத்தா உனக்கு உங்க அப்புறம் உயிர் மீது ஆசை வந்த தவறு என் கால் விழுந்து விடுவோம்.
ஏய் யாரு யாருக்கு மானம் கட்ட நாயே, இந்த கால் விழுந்து அந்த பொடி தேவடியா.
பாப்பு சண்டைக்கு வந்தா பாரு.
நான் தாசிட்டேன். நான் வேற, நான் ஒன்னா நம்பர். உன்னை கேட்டாங்களா?
கேட்கலடி.
உன்னை சொல்ல சொன்னாங்களா?
சொல்ல சொல்லல.
நீ எதுக்கு வந்தவோ?
எங்க அண்ணன் பார்க்கலான்னு.
உன்னை பாத்தியா?
பார்த்தேன்.
கூப்பிட்டியா?
கூப்பிட்டேன்.
வந்தானா?
வரலையே.
உடன் பிறந்த தங்க நீ கூப்பிட்டு வரல. உன் வீடு தேடி வந்திருப்பனா?
வந்ததில்லடி.
உன் வீடு எந்த பக்கம் தெரியுமா?
தெரியாதே.
நான் உன் வீடு தேடி வந்த மாதிரியும் உங்க அண்ணனை பார்த்த உடனே, ராஜா இந்த கிரவுண்டு காலியாகுதுடா ராஜா.
ஆ கூப்பிடலடி.
ஏய், வந்தவன் நீ நல்லவனா இருந்தா உன்னை கூட்டிட்டு போயிருக்கணும்.
என்ன
எனக்கு தேவை பணம்,
என்னது?
எனக்கு தேவை பணம்.
உனக்கு தேவை பணம். ஏண்டி எங்க அண்ணன் நான் கூப்பிட்டேன் ஏன் வரல புதன் எனக்கு தெரிது.
ஓ
ஏன்னா அவனை நீ மை போட்டு மைக்கு வச்சுக்கிட்டியே. ஏண்டி உனக்கு பணம் தான் முக்கியம்னு சொல்ற? ஏய் பணம் ஒருத்த வேணாம் போவியா?
ஏன் சௌகரியம்?
அது அந்த கேவன் கூட போவியா? அதோ
அவன் கேவனா இருந்தான்னா, அறியாத பையனா இருந்தான்னா, குழந்தைங்களா இருந்தான்னா, பணம் பத்து செய்யும்.
என்னடியே? ஆ
இந்த கயல் விழி வெற்றி செய்வேன். ஒழுங்கு மரியாதையா சொல்றேன். உயிர் மீது ஆசை இருந்தா வந்து தவறு வந்தவை பார்த்து ஓடி.
ஏய், உயிர் மீது ஆசை இருந்தா என் காலில் விழுந்த மன்னிப்பு கேள்றி.
அடி வாட்டி அடி வாட்டி.
என்ன மாச்சு உனக்கு?
ஐயோ, நான் என்னன்னு சொல்லுவேன், நான் ஏதுன்னு சொல்லுவேன்.
என்னாச்சு
ஐயோ, வெளியே சொன்ன வைக்கங்க.
அப்படின்னு நடந்து போச்சு.
தனியாத்தை பார்க்கவா ஆளிலே, தனியாத்தை கேட்கவா ஆளிலையே.
அம்மாவை பார்க்க ஆள் இல்லையே. அம்மாவை ஓ.
வெளியே சொன்ன வெக்கம், உள்ள சொன்ன துக்கங்க. நான் தவறான வழி போல, நான் தப்பு எதுவும் செய்யல.
அப்படின்னு நினைச்சு
நான் சீன் ஒரு வார்த்தை கூட சொல்லல.
சொல்லிக்க மாட்டேன்.
நீங்களும் பஜாருக்கு போயிட்டீங்க. நீங்க போயிட்டு வர்றதுக்கு வந்தவங்களை வெளியே வாங்கி வச்சிருந்தா பாக்குறவங்கள யாருங்க கேவலமா பேசுவாங்க?
உன்னதான் கேவலமா பேசுவாங்க.
கேவலமா பேசுவாங்களே. மாமா நாத்தி ஏன் வெளியே நிக்கிற உள்ளவானு தான் சத்தியமா சொன்னேன்.
நீ சொல்லி இருப்ப, ஒரு தப்பு கிடையாது.
தப்பு எதுனா ஒப்பங்காரன் கேக்குறான், செத்தியவடியா என் புள்ள எவ்வளவு அடி கொடுத்தான்? 5000 கொடுத்தானா 10,000 கொடுத்தானடி? அதோட 2 மடங்கு தரண்டி. அவன் ராவல வந்தா பகல்ல வர்றேன், பகல்ல ராவலாரு என்ன பொண்டாட்டி கூப்பிடுறாங்க.
டேய் முத்துவர்மா, அவ வார்த்தை நம்ம போய் சொல்றடாவோ.
ஏ பாருசு பொண்டாட்டிங்க கூப்பிடுறா வந்து காடு வா வந்து வீடு போ வந்து பொண்டாட்டி கூப்பிடுறா.
யாரு? டேய் நம்பாதடா, பொய் சொல்றடாவோ.
ஏய்
அண்ணா அண்ணா 5
அஞ்சு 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 அஞ்சு.
5 5.
ஏய்
ஐயோ சரியான பைத்தியக்கார குடும்பம் மாட்டேங்குது.
அண்ணா வந்துரு அண்ணா, போயிடலாம் அண்ணா. அண்ணா அண்ணா எங்க வாடா அண்ணா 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 அண்ணா.
ஏய் இப்போ உன் தங்கச்சி அத்தமாத்தாடு போனா பாரு, பேய் அடிச்சுட்டு.
என்ன இது மஞ்சுன்னா?
ஏய் ஆமா, சின்ன குழந்தை மாதிரி பேசுறிய, உனக்கு என்ன வயசு?
அஞ்சு.
5
உனக்கு எத்தனை பசங்க?
5
எத்தனை ஆம்பியா?
5 5.
குழந்தை பேர் என்ன?
உன்னால மென்டல் ஆயிட்டடா. உன்னால தான் இங்க வந்ததுனால மென்டல் ஆயிட்டா.
உன்னா கூட சேர்ந்தனா மென்டல் ஆயிட்டான்.
யாரு இங்க வந்துட்டு பாடுறா தாசி பெற்று மென்டல்
என்ன அனுபவம் செத்து போச்சு. அவன் கூட்டிட்டு வந்து
என்னங்க அவர் தான் வயசானவர், ஏதோ கேட்டாரு பார்த்தா உன் தங்கச்சி கேட்டா பாரு,
மென்டல் ஆயிட்டாடா அவ.
என்ன கடவா?
நான் தூக்க மாட்டேங்க தொங்கலாமான்னு இருக்குது.
ஆ
ஏய் அவனுக்கு தான் அறிவில்லை, பொம்பளை கதிர வந்துட்டான். ஏய் நீயாவது புத்தி மாதிரி சொல்லி அனுப்பக்கூடாதா? ஒரு வேளை நான் வயசுக்கு 10 வருஷமா வீட்டில் காரியம் கிடக்குறேன், எனக்கு மட்டும் ஆம்பளை ஆசை இருக்காதா? ஆம்பளையோட பேசணும் என்ன இருக்காதா? அவனுக்கு பொம்பளையா கேட்டிருந்தா ஒல்லியா இருக்க மாதிரி வாசல்ல படுத்து கிடக்குறேன், என்னை கூப்பிட்டு நான் போய் படுத்துக்க மாட்டேன். என்கிட்ட இல்லாத ஊட்ட இருக்குது, சிக்கு மாதிரி பிடிச்சி பெட்டி பெட்டி அடிச்சாங்க.
அண்ணா அந்த தேவடியா
ஐயா ஐயா குடும்பம் அது.
ஏன் தேவடியால் கேட்கறானே?
போய் சொல்ல பேச்சல கேட்காதடா.
ஏய் யாரு தேவடியா? அடித்து கொள்வே கொள்வே
வேணாண்டா அண்ணா.
கொள்வே உன்னை
ஐயோ வேணாங்க, எனக்கு கீழே சாவடிக்க பாக்குறாங்க ரெண்டு பேருங்க.
புரியா? ஆ
ஆமாங்க, அவங்களை கொஞ்சம் கேளுங்க என்னன்னு. ரெண்டு பேருமே சாவடிக்க பாக்குறாங்க.
யார் சாவடிக்க? ஏய் அந்த பூமியில இருக்கிற செத்துடலாம். யாரா சாவ சொல்ற?
பாருங்க
டேய் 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 யாரா சாவ சொல்ற? யார் சாவ சொல்ற?
என்னங்க, யார் என்ன கேட்டது? யாருங்க கேட்டது?
யாரு கேட்டது?
என் மாமனார் தானே கேட்டாரு. என் மாமனார் கேட்டேன்னா என்னை பெத்த அப்பா கேட்டேன்னாங்க.
பாரு டேய்,
அவர் அடிக்காதீங்க, என் திக்கு மாதிரி பிடிச்சி அடிச்சது யாரு?
யாரு?
என் நாத்தனார் தானே அடிச்சா. என் நாத்தனார் அடிச்சானா என் வயிற்றுல பிறந்த பொண்ணு அடிச்சானாங்க.
அதே மாதிரி நல்லா
என் குழந்தை அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
அண்ணா அந்த தாசி போய் சொல்ற பேச்சல கேட்காதடா அண்ணா.
போலடா அவளை.
யாரை பார்த்து அசைட்டு? ஏய் அவ யாரு? உன் அண்ணிடி. அவளை பார்த்து அசைற.
ஏய் முத்துவர்மா, நான் படுமாடி.
இதெல்லாம் காரணம்.
முத்துவர்மா, உனக்கு பெருமை தேடி தர வேண்டும் என்ற ஒவ்வொரு வினாடியும் துடித்து இதயத்தை தூள் தூளாக நுறுக்கி விட்டாயடா சதிகாரா. இதயம் என்ற கண்ணாடியை உடைத்து விட்டாயடா. உனக்கு படிக்க வச்சேனடா. மகன் தந்தை காட்டும் போது இவன் தந்தை என்னொற்றான் கொல்லனு சொல். தந்தை மகன் காட்டும் போது அவையும் அப்பா அப்பா என்று அழைக்கும் மகளே என்ன என்ன மாச்சு? அஞ்சு அஞ்சு என்று என்ன உனக்கு மெண்டல் ஆயிட்டியா? கீழ்ப்பாக்க அனுப்புறேன் இரு உன்னை.
ஒன்னு எத்தனை ஜாட்டியை தச்சான்?
அஞ்சு ஜாட்டியா? அடா கோலகார படுபாவி. டேய் டேய், நீயாடா என் மகன் மகன் என்று சொல்வதற்கு வேதனைப்படுகிற வெட்கப்படுகிறேன்டா. டேய்,
ஏய், எப்ப கூவாக்கம் போய் அரை மணி நேரமா ஆள் இல்லையோ அதுல இருந்து இப்படிதான்.
உன்னால் தாண்டா அஞ்சு அஞ்சுன்றாவோ. கண்ணத்தோட கனி மன்னவாரி போட்டா நியாயம்மா சொல்லடா முத்துவர்மா, நியாயம்மா சொல்லடா. நான் தப்பு பண்ணிருந்த உன் கையலனே என்னத்தான் கொல்லடா முத்துவர்மா, என்னனே கொல்லடா. நான் தண்ணியில விழுந்த பேப்பர் அடனே, ஏ கண்ணாடி நெஞ்சில கல்லுத விழுந்தத. நீ காலம் மிதிச்சு போன இதயம் கயமாச்சிடா, காதல் காணா போச்சுடா. என் கண்ணத்தோட கண்ணி மன்னவரி போட்டா நியாயம்மா சொல்லடா முத்துவர்மா, நியாயம்மா சொல்லடா. நான் தப்பு பண்ணிருந்த உன் கையால நீ என்னத்தான் கொல்லடா, என்ன நீ கொல்லடா. உனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல துணிய போடுவேன், நீ நடந்து வந்தா வண்டிய விட்டு உன் பின்னாடி ஓடுவேன். அஞ்சு அஞ்சு என்று சொல்லி படுபாவில அழிக்கிறாயே, என்னைக்கு தான் பார்த்தேனோ இந்த பையன். டேய் பைத்தியக்காரா,
ஏய், யார பையன்?
ஏய் பைத்தியக்காரனா மாறிட்டடா நீ. தாசி டேய், உனக்கு பிடிச்ச பிங்க் கலர்ல துணிய போடுவேன், நீ நடந்து வந்தா வண்டிய விட்டு உன் பின்னாடி ஓடுவேன். ஐயோ ஏனோ எங்களை மறந்துட்ட, ஏனோ எங்களை மறந்துட்ட, அந்த தேவடியாளோட சேர்ந்துட்ட. ஏனோ எங்களை மறந்துட்ட, அந்த லோபரா கூட ஆட்டுறா போற ஆட்டு, அந்த லோபரா கூட சேர்ந்துட்ட. என் கண்ணத்தோட கடி மண்ணவாரி போட்ட நியாயமா சொல்லடா முத்துவர்மா, நியாயமா சொல்லடா. நான் தப்பு பண்ணிருந்த உன் கையால நீ என்னத்தான் கொல்லுடா முத்துவர்மா, என்ன நீ கொல்லுடா. நான் தண்ணியில விழுந்த பேப்பர் அடனே, ஏன் கண்ணாடி நெஞ்சில கல்லுதா விழுந்ததே. நீ கால மிதிச்சு போன இதயம் காயமாச்சிடா, காதல் காணா போச்சேடா. அடப்படு பாவி.
என்னங்க உங்க அப்பா என்ன பொண்டாட்டி கூப்பிட்டாரு, கோவத்துல கத்தி எடுத்து குத்தாதீங்க.
அண்ணா அண்ணா வேணாண்டா அண்ணா, அப்பா ரெண்டு
எங்கடிக்கிறான் அப்பா உனக்கு அப்பன் எச்சக்கால நாயே. ஏய், அவ யாருடி உனக்கு அண்ணி? ஒரு அண்ணி யாருக்கு சமம்? ஒரு தாய்க்கு சமம். அப்பேற்பட்ட தாயை பார்த்து தாசி என்ற வேசி என்ற அவன்ற இவன்ற போன்ற என்று
அண்ணா யாருக்கு யாருடா அண்ணா அண்ணி? அவ ஒரு பண்ணிடா அண்ணா.
வேலை கஷ்டம்.
அண்ணா ஏழமாக வீட்டுக்குள்ளே இளப்பிழையாய் வந்தவனே.